விநாயகரது வாகனமான மூஷிகம், மூஷிகம்னா எலி, அதை கொல்லுவதை நீங்கள் திட்டமாக கொண்டு வந்திருக்கிறீர்களே. என்ன உண்மை என்றால், பிளேகை எப்படி கட்டுப்படுத்துன்னு ஆராய்ச்சிகள் நடந்தன. அதன் மூலத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ஆய்வில் ஒன்று தெரிஞ்சது, இந்த பிளேகுக்கான தொற்று கிருமிகளை கொண்டு செல்வது எலிகள், அதன் ஊடாக இது பரவுகின்றது. மறைந்திருக்கின்ற இடங்கள், இருட்டான இடங்கள், அசுத்தமான இடங்கள், கழிவறை மட்டுமல்ல சமையலறையும் அதில் வருகின்றது. இந்த இடங்களில் இருக்கிற இந்த எலிகள் மூலமாகத்தான் இந்த பிளேக் பரவுதுன்னு தெரிஞ்சு அப்ப பிளேக் கமிஷன் ஒன்று அமைக்கிறாங்க ஆங்கில அரசு. அந்த பிளேக் கமிஷன்ல இதை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரிகளாக ராண்ட், அயர்ஸ்னு ரெண்டு பேரும் நியமிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு முழு அதிகாரம், ஏன்னா நோய் அவ்வளவு கடுமையா இருக்கு, எல்லா நடைமுறைகளையும் பின்பற்றுகின்ற அவகாசம் இல்லை. இப்ப எல்லா வீடுகளையும் நுழைஞ்சு அந்த எலிகளை பிடிச்சு கொல்ல ஆரம்பிச்சாங்க. மத உணர்வு புண்பட்டு விட்டது. திலகர், தேசபக்த திலகர் கட்டுரை எழுதுகின்றார், எங்களது கடவுள் விநாயகரின் வாகனம் எலி, மூஷிகம். அந்த எலியை கொன்றால் எங்கள் இந்து மனம் புண்படாதா? கொல்பவனை விட்டு வைக்கலாமா? கலவரங்கள் வெடித்தன. அயர்ஸ் கொல்லப்பட்டார், ராண்ட் கொல்லப்பட்டார், கொலைகாரர்களானார்கள்.